உளுந்தூர்பேட்டையில் திமுக சாதனை விளக்க பொதுக்கூட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் உள்ள மணிக்குண்டு திடலில் திமுக சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா திமுக நகர செயலாளர் டேனியல் ராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நகர்மன்ற உறுப்பினர் குருமனோ வரவேற்புரையாற்றினார். ஒன்றிய செயலாளர்கள் வைத்தியநாதன், ராஜவேல், வசந்தவேல், முருகன், நகரமன்ற தலைவர் திருநாவுக்கரசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிக்கண்ணன், சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் வடக்கு உதயசூரியன், மாநில மகளிரணி துணை பொதுச் செயலாளர் அங்கையர்கண்ணி, கள்ளக்குறிச்சி மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் கலா சுந்தரமூர்த்தி, நகர்மன்ற உறுப்பினர் ராமலிங்கம், செல்வகுமாரி, ரமேஷ் பாபு, நகர துணைத் தலைவர் ஐயப்பன் உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக பட்டிமன்ற பேச்சாளர் திண்டுக்கல் ஐ லியோனி அவர்கள் திமுக சாதனைகளை விளக்கி பேசினார். அப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று முதல்வராக ஸ்டாலின் பதவி ஏற்பார் என்றும் பல்வேறு சாதனைகளையும் கருத்துக்களையும் பொதுமக்களிடம் கூட்டத்தில் விளக்கி பேசினார். நிகழ்ச்சி முடிவில் திமுக நகர்மன்ற உறுப்பினர் முருகவேல் நன்றி உரை கூறினார்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இtv சேனலை தவறாமல் பார்க்கவும்.